Hello guys, welcome to Tricky Wazir. இந்த வீடியோவில் வந்து பாடல் வரிகள் அது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். இது TNPSC Group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து 50 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஷின் தான். இந்த வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே சான்றோன் ஆகுதல் தந்தைக்கு கடனே எனும் பாடலடிகள் இடம்பெற்ற நூல் எது? ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே சான்றோன் ஆகுதல் தந்தை கடனே எனும் பாடலடிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் எனும் தொடர் இடம்பெற்ற நூல் எது? செல்வத்து பயனே ஈதல் எனும் தொடர் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் புறநானூறு. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல் எது? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல் எது? ஆன்சர் பழமொழி 400. நெடுநீர்வாய் கடிதினில் மட அன்ன அதியது செலநின்றார் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? நெடுநீர்வாய் கடிதினில் மட அன்ன அதியது செலநின்றார் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் கம்பராமாயணம். வினையே ஆடவர்க்குயிர் என கூறும் நூல் எது? வினையே ஆடவர்க்குயிர் என கூறும் நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. அரியாசனமுனக்கேயானால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? அரியாசனமுனக்கேயானால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தமிழ் விடு தூது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி தலைவன் மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த பாடலின் நூல் எது? நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி தலைவன் மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த பாடலின் நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது எந்நூலின் புகழ்மிக்க தொடர்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது எந்நூலின் புகழ்மிக்க தொடர்? ஆன்சர் திருமந்திரம். சூழ்ந்து மாமயிலாடி நாடகம் துளக்குறுத்தனவே இடம்பெற்றுள்ள நூல் எது? சூழ்ந்து மாமயிலாடி நாடகம் துளக்குறுத்தனவே என்னும் இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி. தமிழ்வேலி என்று மதுரை தமிழ் சங்கத்தை பற்றி கூறிய நூல் எது? தமிழ்வேலி என்று மதுரை தமிழ் சங்கத்தை பற்றி கூறிய நூல் எது? ஆன்சர் பரிபாடல். பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல் எது? பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல் எது? ஆன்சர் பைபிள். என்னுடைய நாடு எனும் பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு எது? என்னுடைய நாடு என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள தலைப்பு எது? ஆன்சர் தேசிய மலர்.
ஏங்கொழுநீர் ஞாலத் திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தணியாழி வெங்கதிரோ னன்றே யனையது என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஏங்கொழுநீர் ஞாலத் திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தணியாழி வெங்கதிரோ நன்றே நனையது என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் தண்டி அலங்காரம். பெண்களெல்லாம் அரம்பையர்போல் ஒளிரு நாடு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பெண்களெல்லாம் அரம்பையர்போல் ஒளிரு நாடு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பாஞ்சாலி சபதம். பெண்களெல்லாம் அரம்பையர்போல் ஒளிரு நாடு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பாஞ்சாலி சபதம். உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூல் எது? உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் திருவாசகம். உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூல் திருவாசகம். உள்ளது சிதைப்போர் உளரெனப் படார் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? உள்ளது சிதைப்போர் உளரெனப் படார் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள பாடல் எது? தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள பாடல் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து. தன்னேரிலாத தமிழ் இத்தொடர் இடம்பெற்ற நூல் எது? தன்னேரிலாத தமிழ் இத்தொடர் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தண்டி அலங்காரம். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் அறவுறக்கோவை. ஐவர் கடமையை உணர்த்தும் நூல் எது? ஐவர் கடமையை உணர்த்தும் நூல் எது? ஆன்சர் புறநானூறு. இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் திருக்குறள். எள்ளறு சிறப்பின் இமையவர் விருப்ப புள்ளறு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? எள்ளறு சிறப்பின் இமையவர் விருப்ப புள்ளறு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடமும் வேண்டும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடமும் வேண்டும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் தமிழ் வளர்ச்சி. அரியதாம் உவப்ப உள்ளத் தன்பினால் அமைந்த காதல் தெரிதரக் கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்த வன்றே இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? அரியதாம் உவப்ப உள்ளத் தன்பினால் அமைந்த காதல் தெரிதரக் கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்த வன்றே என்னும் பாடல் வரிகள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் கம்பராமாயணம்.
ஒருவழித் தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆப எனக் கூறும் நூல் எது? ஆன்சர் புறநானூறு. ஒருவழித் தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆப என கூறும் நூல் எது? ஆன்சர் புறநானூறு. கூடலில் ஆய்ந்த ஒந்தீன் தமிழன் என தமிழ்மொழியை போற்றும் நூல் எது? கூடலில் ஆய்ந்த ஒந்தீன் தமிழன் என தமிழ்மொழியை போற்றும் நூல் எது? ஆன்சர் திருவாசகம். முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நற்றிணை. 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் எது? 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் குறிஞ்சிப்பாட்டு. மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் இனியவை 40. ஆசனத்தில் பூசனைகள் அமர்வித்து விருப்பினுடன் வாசனம் நிறைந்த திருநீற்றுக் காப்பேந்தி மணந்தழைப்ப இப்பாடலடிகள் இடம்பெறும் நூல் எது? ஆசனத்தில் பூசனைகள் அமர்வித்து விருப்பினுடன் வாசம் நிறைந்த திருநீற்றாக் காப்பேந்தி மணந்தழைப்ப இப்பாடலடிகள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் பெரிய புராணம். நீலமுடி தரிந்த பழமலை சோணாடு நீரமுத மெனப் பாய்ந்து நிரம்பு நாடு இப்புகழ்மிக்க பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நீலமுடி தரிந்த பழமலை சோணாடு நீரமுத மெனப் பாய்ந்து நிரம்பு நாடு இப்புகழ்மிக்க பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பாஞ்சாலி சபதம். யான் பெற்ற பெருந்தவப் பேறு என்னையன்றி இருநிலத்தில் பிறந்தோரில் யார் பெற்றாரே இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? யான் பெற்ற பெருந்தவ பேறு என்னையன்றி இருநிலத்தில் பிறந்தோரில் யார் பெற்றாரே இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் வில்லிபாரதம். நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் இப்பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் இப்பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பரிபாடல்.
சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்றுள்ள நூல் எது? குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் முதுமொழி காஞ்சி. கல்லார் அறிவிலாதார் என்று கூறும் நூல் எது? கல்லார் அறிவிலாதார் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு கொல்லாமை இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் சிறுபஞ்சமூலம். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு கொல்லாமை இடம்பெற்றுள்ள நூல் எது? சிறுபஞ்சமூலம். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். இரட்டைக் கிளவி இரட்டிற் பிரித்தசையா என குறிப்பிடும் நூல் எது? இரட்டைக் கிளவி இரட்டிற் பிரித்திசையா என குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் நன்னூல். இயற்படு பொருளால் கண்டது மறைந்து முயற்கோடுடனெனக் கேட்டது தெளிதல் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? இயற்படு பொருளால் கண்டது மறைந்து முயற்கோடுடனெனக் கேட்டது தெளிதல் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. அண்டப் பகுதியின் உண்டை பிறக்கும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அண்டப் பகுதியின் உண்டை பிரிக்கும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருவாசகம். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சறைத் தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சறைத் தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. உரையிடையிட்ட பாட்டுடைச் செய்யுள் என வழங்கப்படும் காப்பியம் எது? உரையிடையிட்ட பாட்டுடைச் செய்யுள் என வழங்கப்படும் காப்பியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். தத்தும் பாய்ம்புனல் முத்தம் அடைக்கும் சாலை வாய்க்கண்ணல் ஆலை உடைக்கும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தத்தும் பாய்ம்புனல் முத்தம் அடைக்கும் சாலை வாய்க்கண்ணல் ஆலை உடைக்கும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் முக்கூடற் பள்ளு. இரவினீர் குழலும் அற்றோ என அஃதும் அற்றே வெருவிலான் சாலமே முற்ற சாதித்தான் விழைவு நோக்கான் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இரவினீர் குழலும் அற்றோ என அஃதும் அற்றே வெருவிலான் சாலமே முற்ற சாதித்தான் விழைவு நோக்கான் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். தலைவி தன் தலைவனோடு கொண்ட நட்பு நிலத்தை விட பெரியது என கூறும் நூல் எது? தலைவி தன் தலைவனோடு கொண்ட நட்பு நிலத்தை விட பெரியது என கூறும் நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. மதியிழி அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆள்வாரே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? மதியிழி அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆள்வாரே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நந்தி கலம்பகம்.
செம்புல பெயல் நீர் போல இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? செம்புல பெயல் நீர் போல இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. உங்களுக்கான கேள்வி, புல்லாகி பூடாய் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Thevaram, option B Thiruvasagam, option C Erezhubadu, option D Thirukkovai. இதற்கான சரியான பதிலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்த 50 பாடல் வரிகள், அதன் நூல், இது எல்லாமே வந்து ரிப்பீட்டட் கொஷின்ஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங்.